வணக்கம். சுவைனா என்ன? நம்ம நாக்குல உணர்ற ஒரு விஷயம், அவ்வளவுதானே நாம நினைக்கிறோம். ஆனா நம்ம தமிழ் மரபுல இந்த சுவைங்கிற விஷயத்துக்குள்ள ஒரு பெரிய அறிவியலே ஒளிஞ்சிருக்கு. அது வெறும் ருசி மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ள அது என்ன செய்யுதுங்கிறத பத்தின ஒரு ஆழமான பார்வை.
பொதுவா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் 5 சுவைதான். இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, அப்புறம் இப்பெல்லாம் சொல்ற உமாமி. சரி, ஆனா இதுக்கு மேலையும் ஒரு சுவை இருக்கு. அது மட்டும் இல்லாம இத வச்சு ஒரு முழுமையான மருத்துவ அமைப்பே நம்ம கிட்ட இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இந்த அறுசுவைக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாமளும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் மாடர்ன் சயின்ஸ் சொல்ற 5 சுவைகள், இன்னொரு பக்கம் நம்ம அறுசுவை சொல்ற 6 சுவைகள். அந்த எக்ஸ்ட்ரா 2 என்னன்னா கார்ப்பு மற்றும் துவர்ப்பு. ஆனா ஏன் இந்த 2 சுவைகளை நம்ம முன்னோர்கள் ரொம்ப முக்கியமா இதுல சேர்த்தாங்க? அதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்டே.
சரி, இப்போ நாம இந்த 6 சுவைகளின் உலகத்துக்குள்ள நுழையலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை முதல்லயே தெளிவா புரிஞ்சுக்கணும். அறுசுவைங்கிறது ஒரு சாப்பாடு டேஸ்டா இருக்கா இல்லையான்னு சொல்றது மட்டும் இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன வேலை செய்யுதுங்கிறத பத்தினது. இதுதான் அதோட அடிப்படை.
முதல்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச இனிப்பு. இத கட்டமைக்கும் சுவைன்னு சொல்றாங்க. ஏன்னா இது உடல்ல இருக்கிற திசுக்களை உருவாக்குது, நமக்கு உடனடியா எனர்ஜியை கொடுக்குது. யோசிச்சு பாருங்க, வெல்லம், நல்லா பழுத்த பழங்கள், அரிசி, இதுல எல்லாம் இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் ரொம்ப சிம்பிள். இதுல இருக்கிற கார்போஹைட்ரேட் நம்ம மூளையில செரோட்டோனின்னு சொல்ற சந்தோஷ ஹார்மோனை தூண்டி நம்ம மனசை அமைதிப்படுத்துது.
அடுத்து புளிப்பு. இத ஒரு டைஜஸ்டிவ் ஸ்டார்டர்னு சொல்லலாம். புளி தயிர்னு சொன்னாலே வாயிலே எச்சில் ஊறுதுல்ல, அதுதாங்க இதோட வேலையே. இந்த அமிலம் செரிமானத்தோட முதல் படியை தொடங்கி பசிய தூண்டி நம்ம உடம்ப சாப்பாட்டை ஜீரணிக்க தயார் பண்ணுது.
அப்புறம் உப்பு. இது வெறும் ருசிக்கு மட்டும் இல்ல, இது ஒரு மேம்படுத்தும் சுவை. அதாவது மத்த சுவைகள் எல்லாம் இன்னும் பிரகாசமா, இன்னும் நல்ல எடுத்துக்காட்டும். ஒரு சிட்டிகை உப்பு போட்டா இனிப்போட சுவையே தனிதான் இல்லையா? அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புல தண்ணி அளவை கரெக்டா வச்சுக்கிற ஒரு முக்கியமான எலக்ட்ரோலைட்டும் இந்த உப்பு தான்.
இப்போ கொஞ்சம் கஷ்டமான சுவைக்கு வருவோம். கசப்பு. இது நச்சு நீக்கும் சுவை. பாகற்காய், மஞ்சள் மாதிரி. இது உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேத்துது. இத அறிவார்ந்த சுவைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பலாயிரம் வருஷமா விஷத்தன்மை உள்ள செடிகளை அடையாளம் கண்டு தவிர்க்க இந்த கசப்பு சுவைதான் மனிதர்களுக்கு உதவி இருக்கு. சொல்லப்போனா இது நம்ம உடம்போட பில்டின் வார்னிங் சிஸ்டம் மாதிரி. சரி, முத 4 சுவைகளும் நம்ம நாக்குல இருக்கிற டேஸ்ட் பட்ஸ்ல உணரப்படுது, இது ஓகே. ஆனா அடுத்த ரெண்டும் அப்படியே இல்ல. உண்மை சொல்லப்போனா அதுங்க சுவைகளே இல்ல.
அதுல முதல் மர்மம் கார்ப்பு. அப்போ மிளகா சாப்பிடும்போது நாக்கு எரியுதே, அது என்ன? அது டேஸ்ட் இல்ல, அது ஒரு சென்சேஷன். மிளகாயில இருக்கிற கேப்சைசின் ஒரு பொருள் நம்ம நாக்குல இருக்கிற வலி, சூடு இதெல்லாம் உணர நரம்புகளை தூண்டுது. அதனாலதான் இது ஒரு தீவிர உணர்வா இருக்கு. இது நம்ம மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தி உடம்புக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது.
அடுத்தது துவர்ப்பு. ஒரு வாழைக்காயை கடிச்சு மாத்திருக்கீங்களா? இல்ல நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு டீ குடிக்கும்போது வாயெல்லாம் ஒரு மாதிரி ட்ரை ஆகி இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்ல, அதுதான் துவர்ப்பு. இதுவும் சுவை இல்ல, இது ஒரு தொட்டுணர்வு தான். இதுல இருக்கிற டானின்கிற பொருள் நம்ம உமிழ் நீரோட சேர்ந்து அந்த உணர்வை கொடுக்குது. இது திசுக்களை இறுக்கமாக்கி உடலை சுத்தப்படுத்த உதவுது.
ஓகே, இந்த 6 தனித்தனி சக்திகளையும் பார்த்தோம். ஆனா இதோட உண்மையான மேஜிக் எங்க இருக்கு தெரியுமா? இதெல்லாம் ஒன்னா சேரும்போது தான் நடக்குது. அதுக்கு நம்ம தென்னிந்திய தாலியை விட ஒரு சிறந்த உதாரணம் இருக்கவே முடியாது. இந்த தாலிய சும்மா பாருங்க. இது வெறும் சாப்பாடு இல்ல, இது ஒரு கச்சிதமான சயின்டிபிக் ஃபார்முலா. சாதத்துல இனிப்பு, சாம்பார்ல பாத்தீங்கன்னா புளிப்பு, காரம், துவர்ப்புன்னு ஒரு கலவையே இருக்கு. பாகற்காய் பொரியல்ல இந்த கசப்பு, ஊறுகாயில உப்பு, அடடா, எல்லாத்தையும் ஒரே தட்டுல பேலன்ஸ் பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆனா இதுல இருக்கிற அசலைன கலையே நம்ம கையில தான் இருக்கு. நாம தான் கொஞ்சம் சாதம், கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் பொரியல்னு கலந்து ஒவ்வொரு வாய் சாப்பாட்லயும் நமக்குன்னு ஒரு பெர்ஃபெக்ட் பேலன்ஸை உருவாக்குறோம். இது வெறும் சாப்பிட்றதில்ல, இது ஒரு அனுபவம்.
சரி, இவ்வளவு பழமையான இந்த அறுசுவை சிஸ்டத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? சுவைன்னு சொல்றதுக்கும் உணர்வுன்னு சொல்றதுக்கும் நடுவுல என்னதான் வித்தியாசம்? வாங்க ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த அட்டவணை எல்லாத்தையும் தெளிவாக்கிடும். பாருங்க, முதல் 4 சுவைகளும், அதாவது இனிப்பு, புளிப்பு, உப்பு, கசப்பு, இதெல்லாம் நம்ம நாக்குல இருக்கிற டேஸ்ட் பட்ஸால உணரப்படுது. சயின்ஸ்ல இத கஸ்டேட்டரின்னு சொல்லுவாங்க. ஆனா கார்ப்பும் துவர்ப்பும் அதுங்க நரம்புகளால உணரப்படுற உணர்வுகள், அதாவது கீமோஸ்தட்டிக். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சயின்ஸ் ரெண்டா பிரிச்சு வைக்கிற இந்த விஷயத்த நம்ம முன்னோர்கள் அதோட செயல்பாட்டை வச்சு ஒரே சிஸ்டம்குள்ள எவ்வளவு அறிவா கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, எல்லாம் கரெக்ட். இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி கண்டிப்பா ஓடிட்டே இருக்கும். அந்த அஞ்சாவது சுவைன்னு சொல்றாங்களே, உமாமி, அது எங்க போச்சு இந்த லிஸ்ட்ல?
அதுக்கு பதில் ரொம்பவே சிம்பிள். அறுசுவையில உமாமிக்குன்னு தனியா ஒரு இடம் தேவையே இல்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா அது மத்த சுவைகளோட இயல்பாவே கலந்திருக்கு. தக்காளி சாப்பிடும்போது அந்த புளிப்பு இனிப்போட சேர்ந்து ஒரு டேஸ்ட் வருமே, அதுல உமாமி இருக்கு. நம்ம சாம்பார்ல போடுற பருப்புல உமாமி இருக்கு, வெங்காயம் பூண்டுல இருக்கு. சோ அது தனியா தேவையில்ல, அது நம்ம சமையலோட ஒரு அங்கமாவே இருக்கு.
அப்போ மொத்தத்துல இந்த அறுசுவைங்கிறது வெறும் சமையல் குறிப்பு இல்ல, இது ஒரு தத்துவம். நம்ம தட்டுல இருக்கிற சாப்பாடு வெறும் வயித்த நிரப்புறதுக்கு மட்டும் இல்ல, அதுவே ஒரு மருந்தகம்ங்கிற தத்துவம்.
இந்த ஒரு வரி போதும் முழு விஷயத்தையும் புரிஞ்சுக்க. அறுசுவை உணவை மருந்தாகவும் சமையலறையை மருந்தகமாகவும் பார்க்கிறது. நம்ம உடம்ப சரி பண்றதுக்கு எங்கேயும் போக வேண்டாம், நம்ம கிச்சன்லயே வழி இருக்குங்கிறத எவ்வளோ அழகா சொல்லுது பாருங்க.
அதனால இனிமே நீங்க சாப்பிடும்போது அட இந்த சாப்பாடு செம டேஸ்டா இருக்கேன்னு மட்டும் யோசிக்காதீங்க. சரி, இந்த சுவை நம்ம உடம்புக்குள்ள போய் என்ன நல்லதை செய்ய போகுது அன்னும் ஒரு நிமிஷம் யோசிங்க. அதுதாங்க அறுசுவையோட உண்மையான அர்த்தம்.
சரி, இப்போ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு உங்களுக்கான ஒரு பெர்ஃபெக்டான 6 சுவைகளும் பேலன்ஸ்டா இருக்கிற ஒரு சாப்பாட்டை நீங்க டிசைன் பண்ணணும்னா அது எப்படி இருக்கும்? உங்க தட்டுல என்னென்ன வைப்பீங்க? யோசிச்சு பாருங்க. உங்க ஆரோக்கியத்துக்கான ரகசியமே உங்க அடுத்த வேளை சாப்பாட்டுல கூட இருக்கலாம்.